தெருநாய் தொல்லை குறித்து வாட்ஸ்அப் புகார் செய்யலாம். உழவர்கரை நகராட்சி ஆணையர் அறிவிப்பு. உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: உழவர்கரை நகராட்சி பகுதியில் அதிகரித்துள்ள தெருநாய்களை பிடித்து அகற்றுமாறு புகார்கள் வருகிறது. அதனையொட்டி நாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு அரசு சாரா நிறுவனத்திற்கு பணியாணை வழங்கப்பட்டுள்ளது. இந்நிறுவனம் இந்திய விலங்குகள் நலவாரிய விதிகளின்படி தெருநாய்களை பிடித்து கருத்தடை செய்து வெறி பிடிக்காமல் இருக்க வெறி நாய்க்கடி எதிர்ப்பு மருந்துகள் செலுத்தி பிடித்த பகுதியிலேயே விடுவிக்கப்பட்டு வருகிறது. வீடுகள் மற்றும் வியாபார நோக்கில் வளர்க்கும் வெளிநாட்டு வகை நாய்களை சரியான முறையில் பராமரிக்காததால் அவை வெறி பிடித்து நோய்வாய்ப்பட்ட பிறகு பொது இடங்களில் விடுவதாக புகார்கள் வருகிறது. எனவே நாய் வளர்ப்பவர்கள் ஆரம்ப நிலையிலிருந்தே கால்நடை மருத்துவர்களின் ஆலோசனைப்படி முறையாக பராமரிக்க வேண்டும். தெருநாய்கள் தொல்லை பற்றிய புகார்களை 04132200382 என்ற தொலைபேசி எண்ணிலும் 7598171674 என்ற வாட்ஸ்அப் எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.